Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
பொதுவாக ஒரு உறுப்பு தானங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் உறுப்பு மாற்று சிகிச்சை செய்யும்போது அதை தானமாக வந்து சில பேர்கிட்ட வந்து பெறுவாங்க. ஸோ அந்த பர்டிகுலர் தானத்தை வந்து பெறுவதற்கு உறவினர்களாக இருக்கணும், இல்லை உங்கள் உடன் பிறந்தவர்களாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஃபேமிலி சர்க்கிள்குள்ளே இருந்து வரவங்கக்கிட்ட அந்த உடல் உறுப்பு தானத்தை வந்து பெற்றுக்கொள்ளலாம். இதுதான் வந்து விதிமுறையாக இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து ரெண்டு ரூல் இருக்குது, பழைய ரூலும் இருக்குது, அண்ட் then புது ரூலும் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான தானம் பண்ண அந்த உறுப்புகளை உறவினர்கள் அல்லாத ஒரு நபர் வந்து உங்கள் மேலே விருப்பம் தெரிவிக்கிறாங்க. ஸோ விருப்பத்தின் பேரில் அவங்க வந்து அவங்க உடல் உறுப்பை வந்து கொடுக்குறாங்க இன்னொருவருக்கு, பாதிக்கப்பட்ட நபருக்கு அங்கே உடம்பை வந்து அந்த ஆப்ரேஷன் பண்ணி குணமாகறதுக்காக. எக்ஸாம்பிள் வந்து ஒரு கிட்னியை வந்து இன்னொருத்தர் வந்து கொடுக்குறாங்க. அப்படி ரிலேட்டிவ் இல்லாத பர்சன் வந்து கொடுக்கலாமா? அப்படி கொடுக்கும்போது ஹாஸ்பிட்டல் இதை வந்து அறுவை சிகிச்சைக்கு பெற முடியுமா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை உதாரணமாக சொல்கிறேன். இந்த பர்டிகுலர் வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிட்டிஷனருக்கு வந்து ப்ராப்ளம் ஏற்படுது. பட் தமிழக மருத்துவமனைகள் வந்து உறவினர்கள் இல்லாமல் ஒரு நபர்கிட்ட இருந்து வாங்கக்கூடாது, அதை வந்து நாங்கள் அறுவை சிகிச்சை செய்ய மாட்டோம்னு சொல்லி மறுக்கிறாங்க. ஸோ இந்த வழக்கில் என்ன நடந்தது, அந்த பிட்டிஷனில் என்னெல்லாம் வந்து அந்த பிட்டிஷனர் வந்து நீதிமன்றத்தில் அவருக்கு வந்து இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கனால ஆப்ரேஷன் செய்கிறதுக்கு என்னெல்லாம் பிட்டிஷனில் வந்து நீதிமன்றத்தில் ப்ரேயர் கேட்குறாரு, அந்த குற்றச்சாட்டை என்ன முன்வைக்கிறாரு, ஆப்போசிட் பார்ட்டி என்ன சொல்கிறாங்க, ஸோ இதற்கான தீர்ப்பு என்ன மாதிரி வந்திருக்குன்றதை ஸோ ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த வழக்கிலோட கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேஸோட பிட்டிஷனர் அவருக்கு வந்து சிறுநீரக நோயால் வந்து பாதிக்கப்படுறாரு. ஸோ டாக்டர் வந்து இவரை வந்து பரிசோதனை செய்து அவருக்கு வந்து மாற்று அறுவை சிகிச்சை வந்து செய்யணும். ஸோ இதற்கான உறுப்பு வந்து தேவை. ஸோ டோனர் வந்து நமக்கு தேவை. ஸோ உங்கள் ரிலேட்டிவ் சைடில் இருந்து ஆளை கூப்பிட்டு வரலாம், இல்லைன்னா வந்து அந்த டோனர் பதிவேட்டில் வந்து அவங்க பதிவு பண்ணுவாங்க. ஸோ எப்போ கிடைக்குதோ அப்போ வந்து அந்த அறுவை சிகிச்சை வந்து மேற்கொள்கிற மாதிரி குறிப்பிடுறாங்க. பட் இந்த பர்டிகுலர் பிட்டிஷனருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ரிலேட்டிவ் இல்லாமல் வேற ஒரு நபர் அவர் மேலே உள்ள ஒரு அன்பினால் முன் வந்து அந்த உறுப்பு மாற்று சிகிச்சைக்கு தன்னுடைய உறுப்பை வந்து கொடுக்குறேன்னு சொல்லி முன் வராரு. பட் இதை வந்து அந்த பிட்டிஷனர் வந்து ஹாஸ்பிட்டலில் டாக்டர்கிட்ட சொல்லும்போது அவங்க வந்து மறுக்கிறாங்க. ஏன்னா வந்து தமிழ்நாட்டில் ரெண்டு வித ஆக்ட் இருக்குது. அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மனித உறுப்புகள் மற்றும் திசுக்கள் மாற்றுச் சட்டம் 1994 ஒரு ஆக்ட் இருக்குது. அதுக்கப்புறம் 2014 ரூல்ஸ் வந்து பிறப்பிக்கிறாங்க. இது இல்லாமல் 2008 ஒரு ரூல்ஸ் இருக்குது. அது வந்து பழைய ஆக்ட். புது ஆக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2014 ஒரு சட்டம் வந்து இருக்குது. இந்த சட்டத்தில் விதிகள் செக்ஷன் 9 சப்செக்ஷன் 3 அண்ட் then 14 ரூல்ஸில் வந்து 14 என்ன குறிப்பிடுறாங்கன்னா, ஒரு நபர் வந்து ரிலேட்டிவ் இல்லாமல் வெளிநபர் வரும்பொழுது அந்த அறுவை மாற்று சிகிச்சைக்கு அவங்களோட உறுப்பை வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பழைய ரூல் இருக்குது. பட் புது ரூலில் வந்து அந்த மாதிரி செய்யலாம்னு சொல்லி இருக்குது. பட் இதோட நாலேஜ் இல்லாததுனால அந்த மருத்துவமனைகள் அவருக்கு வந்து அந்த மாற்று சிகிச்சை வெளிநபராக இருக்கிறதுனால எடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ இது நிறைய ஹாஸ்பிட்டலில் அவர் வந்து செக் பண்ணுறது தமிழகத்தில் அலோடு இல்லாததுனால சரி கேரளா மாநிலத்தில் இருக்க ஒரு ஹாஸ்பிட்டலை செலக்ட் பண்ணுறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் போகும்போது அவங்க வந்து இதை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. பட் அவங்க என்ன கேட்குறாங்க, ஒரு என்ஓசி சர்டிஃபிகேட் நீங்கள் வசிக்கக்கூடிய தமிழ்நாட்டிலிருந்து மாற்று அறுவை சிகிச்சை செய்கிறதுக்கு நோ அப்ஜெக்ஷன் வந்து தெரிவிக்கிறதுக்கு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு அந்த அந்த பர்சனோட உறுப்பை எடுத்து அறுவை சிகிச்சை செய்கிறோம்னு சொல்கிறாங்க. பட் இந்த என்ஓசிக்காக தமிழகத்தில் அவர் வரும்போது அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் யாருமே தரத்துக்கு ரெடியாக இல்லை. Because வந்து அவங்களுக்கு லேட்டஸ்ட் லாவோட இன்ஃபர்மேஷன் வந்து தெரியல. ஸோ ஓல்டு லாவை வந்து யூஸ் பண்ணி இந்த மாதிரியான சட்டம் இருக்குது, எங்களால் தர முடியாதுன்னு சொல்லி நெக்லெக்ட் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப காலமாக இவர் வந்து இதுக்காக தவிச்சு அதுக்கப்புறமா வழக்கு தொடர்றார் நீதிமன்றத்தில். ஸோ நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. ஸோ நீதிபதி அவர்கள் என் சேஷசாய் அவர்கள் இந்த வழக்கை வந்து விசாரிக்கிறாங்க. அப்போது இந்த விசாரணையோட முடிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சட்டத்தின் பிரிவு சப்செக்ஷன் 9 அண்ட் சப்செக்ஷன் 4ல் ஒரு நபர் வந்து தாராளமாக என்ஓசி வந்து கொடுக்கலாம் தமிழகத்தில். இந்த என்ஓசி வந்து இதுக்கு முன்னாடி வந்து அந்த மாதிரி கிடையாது. அதாவது 2008 போடப்பட்டிருக்க ரூல்ஸ் பிரகாரம் ஹாஸ்பிட்டல் ஒன்று டோனரை வந்து செலக்ட் பண்ணணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அவங்க ரிலேட்டிவ்க்குள்ளே இருக்க நபராக இருக்கணும். ஸோ வெளியாட்கள் வரும்போது இதை செய்யக்கூடாதுன்னு இருக்காங்க. பட் 2014 9 அண்ட் சப்செக்ஷன் 4ல் இதற்கான விதிமுறைகளை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வெளியாட்கள் வந்து தாராளமாக அவங்க விருப்பப்பட்டால் ஹாஸ்பிட்டல் அவங்களோட இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணி அவங்க யார் கொடுக்குறாங்க, என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி விஷயங்களை வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். ஒருவேளை என்ஓசி தேவைப்பட்டதுன்னு சொன்னால் அந்த ஜுரிடிக்ஷனில் வசிக்கக்கூடிய அவர் எந்த ஜுரிடிக்ஷன் அந்த பேஷண்ட் இருக்காங்களோ, அண்ட் then வந்து டோனர் வந்து எந்த ஜுரிடிக்ஷனில் இருக்காரோ இதை அந்த பர்டிகுலர் தாசில்தார் விசாரித்து அவர் வந்து என்ஓசி கொடுத்தா போதும். அந்த என்ஓசியின் பேரில் ஹாஸ்பிட்டல் வந்து அந்த டோனர் கிட்ட இருந்து தாராளமாக மாற்று அறுவை சிகிச்சைக்கு உறுப்பை வாங்கி செய்யலாம்னு சொல்லி இந்த விதிகளில் குறிப்பிட்டிருக்கு. ஸோ இதை பற்றி கோர்ட்டில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அண்ட் then இதுக்கு என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னா, அந்த பர்டிகுலர் ஜூரிடிக்ஷனில் இருக்க அந்த நபர் பர்டிகுலர் தாசில்தாரை வந்து இந்த கேஸை வந்து எடுத்து அவர் வந்து ஆய்வு செய்து அந்த நபர் வந்து கரெக்டான நபராக அந்த பர்டிகுலர் பர்சன் வந்து டொனேட் பண்ணலாமான்ற இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணி சர்டிஃபிகேட் பண்ணணும், அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். ஸோ இந்த சர்டிஃபிகேட்டை அவர் கேரளா மாநிலத்தில் உள்ள அந்த ஹாஸ்பிட்டலில் சப்மிட் பண்ணி அவர் வந்து அந்த அறுவை சிகிச்சைக்கு செய்யலாம். ஸோ இதுக்கு வந்து பரிந்துரை செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விதிகளில் ஒருவேளை வந்து வெளிநாட்டவர் யாராவது ஒரு டோனர் வந்து இருக்காங்க, ஸோ அவங்கள நீங்கள் கால் பண்ணுறீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, ஸோ அவங்க உங்களுக்காக டொனேட் பண்ணுறாங்கன்னு சொன்னால், அப்போ இந்த பர்டிகுலர் இன்ஃபர்மேஷன் ஒரு வெளிநாட்டவருக்கு என்ஓசி கொடுக்கணும்னு சொன்னால், ஸோ மூத்த தூதரக அதிகாரியிடம் வந்து இந்த என்ஓசி வந்து பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. Because வந்து அந்த தூதரக நபருக்கு வந்து இவங்க எங்கேருந்து வராங்க, ஸோ அவங்களோட ரெசிடென்ஷியல் என்ன, ஸோ அதை வெரிஃபிகேஷன் பண்ணி பண்ணுறதுக்கான அதிகாரம் இருக்கிறதுனால ஸோ தூதரக மூத்த அதிகாரி வந்து இந்த பர்டிகுலர் பர்சன் டொனேட்டரை வந்து, அதாவது என்ஆர்ஐ டொனேட்டரை வெரிஃபை பண்ணி அவங்க என்ஓசி சர்டிஃபிகேட் கொடுக்கணும். ஸோ இந்த என்ஓசி சர்டிஃபிகேட்டை நீங்கள் இப்போ இந்தியாவில் வந்து வேறு எந்த ஒரு மாநிலத்தில் நீங்கள் இந்த மாதிரி அறுவை சிகிச்சை பண்ணணும், சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபெசிலிட்டிஸ் வந்து வேறு வெளியூரில் தான் நீங்கள் ஒரு முக்கியமான ஹாஸ்பிட்டலில் அந்த அறுவை சிகிச்சை பண்ணக்கூடிய ஹாஸ்பிட்டலாக இருக்கலாம். நீங்கள் தமிழகத்தில் வசிச்சுட்டு இருக்கலாம். ஒரு ஃபாரினர் வந்து உங்களுக்காக டொனேட் பண்ண வராருன்னு சொன்னால் அப்போது அந்த தூதரக சர்டிஃபிகேட் என்ஓசி கொடுத்தாலே போதும். அந்த என்ஓசியை வச்சு அந்த பர்டிகுலர் மருத்துவமனைக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஸோ அதை வச்சு இந்த டொனேஷன் கொடுக்கக்கூடிய அந்த மாற்று சிகிச்சையை வந்து அவங்க வந்து செய்வாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த பர்டிகுலர் கேஸோட தீர்ப்பு. ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் கூட நம்ம கமெண்ட் செக்ஷனில் இருக்குது. ஸோ இது ஒரு நபர் வந்து இந்த மாற்று சிகிச்சைக்காக அட்மிட் பண்ணி ஒருவேளை வந்து ஹாஸ்பிட்டல் அக்செப்ட் பண்ணலைன்னா இந்த விதிமுறைகளை பயன்படுத்தி அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஸோ இந்த எஜுகேஷன் மூலியமாக ஒரு என்ஓசி கொடுத்தாலே போதும், அவங்க செய்யலான்றதை இந்த தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்காங்க. நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனாலும் கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.